சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் நடித்த ஒரு நடிகர் தான் ஆக்டர் சஞ்சீவ் அவர்கள். ரசிகர்கள் மத்தியில் வந்துட்டு தளபதியோடைய ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி தான் ரொம்பவே பரிச்சயமாயிருக்காரு. என்ன தான் இவர் வந்து நடித்து பல சீரியல்ஸ் வந்து வெற்றி பட சீரியல்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய படங்களில் நிறைய சைட் ரோல்ஸும் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இவருக்கு ஃபேம் வந்து தளபதியோடைய ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு ஃபேம் தான் வந்திருக்கு. ஸோ இது நினச்சுமே வந்து அவர் நிறைய தடவை வந்து நிறைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சில சமயம் வந்து வருத்தமாகவும், ஒரு சில சமயம் வந்து பெருமையாகவும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சமீபத்தில் இன்டர்வியூவில் இன்னொரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது நிறைய வாய்ப்புகள் வந்து அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது, அவருக்கு கிடைக்காமலே வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. டக்குன்னு வந்து சொல்லணும்னா, சரோஜா படத்தில் வந்துட்டு மெர்ச்சி சிவா நடித்த கதாபாத்திரத்தில் வந்து சஞ்சீவ் அவர்கள் நடிக்க வேண்டியது தான். நல்லா பேசிட்டுலாம் போனாங்க. பட் ஆனால் திடீர்னு வந்துட்டு நீங்கள் ட்ராப் ஆகிட்டீங்க, வேற ஒருத்தர் கமிட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ரீசன் கேட்டதுக்குமே வந்து தெரியாது, நீங்கள் ட்ராப்பு, இன்னொருத்தவங்க கமிட்டுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. நானும் மனுஷன் தானே, ரோபோட் கிடையாதுல்ல. அந்த சமயம்லாம் ரொம்பவே வலிக்கும் தான், ரொம்ப வருத்தமாக இருக்கும் தான். பட் என்ன பண்ணுறது, அப்படியே மூவ் ஆன் மூவ் ஆன்னு வந்து அப்படியே இது வரைக்கும் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் ஆனால் ஒரு விஷயத்த சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டார். அதாவது சினிமாவில் வந்து இப்போ வாய்ப்பு வருது, ஆனால் சினிமாவில் ஒரு பெரிய நடிகனாக ஆவேன்னு ரொம்ப ஆசையாக தான் நான் வந்தேன். ஆனால் இளம் வயசில் சினிமாவில் சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லைன்னு நினச்சி கண்ணாடி முன்னாடி நின்று ரொம்பவே நான் அழுதுருக்கேன். நிலாவே வா பட சமயத்தில் வந்து என்னை வந்து என் அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ஒரு நல்ல நடிகனாக வருவடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சினிமாவில் நான் ஒரு பெரிய நடிகனாக வருவேன்னு எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து நினச்சாங்க. ஆனால் அவங்க சாகிற வரை அது நடக்காமலே போயிடுச்சு. அவங்க ஆசையை நிறைவேற்ற முடியாத வருத்தம் இன்னமும் என் மனசில் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.